உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் நடைபெற்று வரும் மகா கும்பமேளாவில் கூட்ட நெரிசலில் சிக்கி 30 பேர் உயிரிழந்ததை தொடர்ந்து இன்று முதல் விவிஐபிக்களுக்கான சிறப்பு பாஸ் வழங்குவது ரத்து செய்யப்பட்டுள்ளது. மௌனி அமாவாசையை முன்னிட்டு பிரயாக்ராஜ் மகா கும்பமேளாவில் புனித நீராட கோடிக்கணக்கான மக்கள் திரண்டதால் ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி 30 பேர் உயிரிழந்தனர். 60க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இந்த சம்பவத்தால் உத்தரப்பிரதேச அரசின் மீது பல்வேறு விமர்சனங்கள் எழுந்த நிலையில் அம்மாநில முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் காவல்துறை உயர் அதிகாரிகள், மாவட்ட ஆட்சியர்கள், உயர் அதிகாரிகள் ஆகியோருடன் காணொலி வாயிலாக ஆலோசனை நடத்தினார். பின்னர் பிரயாக்ராஜில் இன்று முதல் விவிஐபி எனப்படும் அதிமுக்கிய பிரபலங்களுக்கான சிறப்பு பாஸ் வழங்குதலை ரத்து செய்ய உத்தரவிட்டுள்ளார். மேலும் சில வழிகாட்டு நெறிமுறைகளையும் கடைபிடிக்கும்படி முதல்வர் யோகி ஆதித்யநாத் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். அதன்படி உத்தரப்பிரதேச மாநில எல்லைகளில் பார்டர் பாயிண்ட்ஸ் அமைத்து அங்கேயே திரளும் கூட்டத்தை ஒழுங்குபடுத்தும்படியும் மகா கும்பமேளா பகுதிக்குள் வாகனங்களை அனுமதிக்கக்கூடாது எனவும் உத்தரவிடப்பட்டுள்ளது.